Ram Ram, வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்ரீ பெரியவாளுடைய அனுபவம் பார்க்க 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 கேட்க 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 எப்பவுமே திகட்டாது. அப்படி ஒரு அனுபவம் தான் இப்ப நாம பாக்குறது. ஸ்ரீ பெரியவா எல்லாருமே கார்த்தால தினமும் தானம் பண்ற மாதிரி ஒரு திட்டம் எல்லாம் கொண்டு வந்தா, பிடியரிசி திட்டம்னு. அத நிறைவேற்றி ஒரு குடும்பத்தை பராமரிக்கிற அளவுக்கு ஒருத்தர் கைங்கரியம் செஞ்சார். அவர் யாருன்னா பொள்ளாச்சி கணேசன். அவர் ஸ்ரீ பெரியவாளுடைய அந்த பிடியரிசி திட்டத்தையும் ஜீவாத்மா கைங்கரியம், அதாவது பிரேத சம்ஸ்காரம், இது ரெண்டையும் பெரியவா சொன்னதை சிரம் மேல தலை மேல வச்சுட்டு தினம் செஞ்சுட்டு. அவர் இருந்ததோ தலைநகர் டெல்லி. தினம் ஒரு ஒரு ஏரியாவா போய் இதெல்லாம் கலெக்ட் பண்ணி இல்லாதவாளுக்கு கொடுக்கறது. அவர் ஒரு காமாட்சி அம்பாள் கோவில்ல ஆஹ் பராமரிச்சுண்டு வரார். ஸ்ரீ பெரியவாளுடைய இப்பேற்பட்ட மகத்துவத்தை தன்னோட தலையாய பணியா செய்யறார். ஒரு தடவை போயின்னு இருக்கும்போது செருப்பு தைக்கிற தொழிலாளி பிளாட்ஃபார்ம்ல அவன் திடீர்னு காலம் ஆயிடுறான். அங்க இருக்கிற அவனோட மனைவியோ ரொம்ப ஒண்ணுமே செய்ய முடியலன்னு திகைச்சு நிக்கிறா, அழறா. ரெண்டு பொன் குழந்தைகள், ஒரு பையன். இவர் என்ன பண்றாரு, அங்க இருக்கிற நிலைமைய உடனே புரிஞ்சுண்டு அவளுக்கு உதவி பண்றார். அந்த அவ அந்த வீட்டு கணவனோட பிரேதத்தை அவ வழியில எப்படி செஞ்சு பண்ணணுமோ அவளுக்கு உதவி பண்றா. அதோட நிக்கல, ஆஹ் அந்த அபல பெண்ணுக்கு இதெல்லாம் செய்யறத பார்த்த உடனே தார தாரையா கண்ணுல தண்ணி. அதோட நிக்காம அந்த ரெண்டு பொன் குழந்தைகளையும் நன்னா படிக்க வைக்கிறார், பையனையும் படிக்க வைக்கிறார். மாசம் மாசம் இந்த பிடிஅரிசி திட்டத்திலேருந்து ஒரு அமௌண்ட் அந்த குடும்பத்துக்காக உதவி பண்றார் சாப்பாட்டுக்கு வழி பண்ணிட்டு. பக்கத்துல இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்ல இந்த பொண்ணை பத்தி சொல்லி பொண்ணை வேலைக்கு வச்சுக்க அனு அமர்த்துறார். அமர்த்தின உடனே எல்லாம் ஓரளவுக்கு ரெடியா எடுத்து அந்த பொண்களும் படிப்பு முடிச்சு கல்யாண வயசை எட்டி எடுத்தோம். இந்த பையனும் அடுத்தது டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு போக போறான். அப்ப அந்த அம்மா ஓடி வந்து சொல்றா, நீங்க கொடுக்குற இந்த பிடியரிசி திட்டம் மாசம் மாசம் கொடுக்குற உதவித்தொகை எல்லாத்தையும் நிறுத்திடுங்க, வேற யாருக்கான உண்மையா உதவி இருக்கிறவாளுக்கு வேணுங்கிறவாளுக்கு கொடுங்கோ. அதோட இல்ல, நான் எனக்கு இந்த திட்டத்தை உங்களுக்கெல்லாம் சொல்லி அறிமுகம் செஞ்சு வச்ச மகானோட படத்தை கொடுங்கோ, அதை நான் தினம் வீட்டுல வந்து வச்சு பூஜிக்கணும். இப்பேற்பட்ட இந்த உதவியெல்லாம் அவர் உங்களுக்கு சொல்லலைன்னா நீங்க யாருமே இந்த இத சிரமேற்கொண்டு செய்யறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி தானும் அந்த ஸ்கீம்ல சேர்றதுக்காக தினம் ஒரு பிடி, அந்த வடநாடுங்கிறதுனால அரிசிக்கு பதிலா கோதுமை, கோதுமை மாவோ முழு கோதுமையாவோ ஒரு இது கொடுத்துருவான்.
இத நாம இப்பவும் செய்யலாம். நம்ம தமிழ்நாட்டுல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்ல இணைஞ்சிருக்கோம், பெரிய பெரிய குரூப்ஸ் வச்சுட்டு இருக்கோம். அவாவா ஏரியால பதினஞ்சு பேர் பத்து பேரா கலெக்ட் பண்ணி மாசம் ஒரு தடவை கோவிலுக்கு கொடுக்கறது, இல்ல அந்த அரிசியை அப்படியே சமைச்சு ஆஹ் அன்னதானம் பண்றது. ஏதோ ஒரு நாள் அம்மாவாசியோ பிரதோஷமோ துவாதசியோ நமக்கு என்ன திதி எல்லாருக்கும் அந்த குரூப்ல எல்லாருக்கும் பொதுவா கிடைக்கிறதோ அந்த கிழமையில வச்சு செய்யலாம். இந்த மாதிரி செய்தோம்னா நமக்கு புண்ணியம் எப்பேற்பட்ட வகையில புண்ணியம். இத வந்து பின்னாடி அந்த பையனும் ஃபீல் பண்ணி அந்த ரெண்டு பொண்களுக்கும் கல்யாணம் ஆகி அவளும் இந்த கைங்கரியத்துல இணைஞ்சுக்கிறா. இந்த ஒரு சின்ன கைங்கரியம் தான். ஒரு பிடி நீ சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு பிடி எடுத்து வை. அத தினம் நாம தானம் பண்ண முடியாது. ஒரு பிடிங்கிறது ஒரு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி வரும் மாவு. அத நீ மாவை சேகரிச்சு சேகரிச்சு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பண்ணேன்னா அது எப்படியும் ஒரு அரை கிலோ வந்துடும். அரை கிலோ சப்பாத்தி மாவு பத்து பேர்கிட்ட, அதே போல அரை கிலோ அரிசி பத்து பேர்கிட்ட வாங்கினா அது நல்ல கணிசமா அஞ்சு கிலோல வந்துடும். நன்னா ஒரு வெரைட்டி ரைஸ் பண்ண வேண்டியது. டப்பா சின்ன சின்ன டப்பாலாம் வந்துடுத்தோ இல்ல பாக்கெட் வந்துடுத்தோ அதை போட்டு நாம நமக்கு ஏரியால யாரு எங்க இருப்பாலோ அவளை பார்த்து குறிப்பறிஞ்சு கொடுக்கணும். இது மகா உன்னதமான பணி. அதே போல பிரேத சம்ஸ்காரம், யாருக்கான அந்த இதுல உடம்பு முடியல, அந்த இடத்துல அவளுக்கு செய்யறதுக்கான பொருளுதவி இல்லைன்னா டக்குன்னு யோசிக்காம ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து ஒரு பத்து பேரா சேர்ந்து ஒருத்தரே எல்லாம் செய்யணுங்கிறதே கிடையாது. ஒரு தெருவுல எப்படியும் ஒரு அஞ்சு ஆறு பேர் நல்ல நிலைமையில இருக்கா அப்படின்னா அவ தயங்காம இந்த மாதிரி காரியங்களுக்கு முன் வரணும், உதவி பண்ண. இத கலெக்ட் பண்ணி அவ கிட்ட கொடுத்தா அவ குடும்பம் எவ்வளவு சந்தோஷம் அடையும். இது இந்த மாதிரி புண்ணியங்கள் தான் உங்களோட புண்ணிய கணக்கை ஒசத்தும். அதாவது பசி பசிக்கு இல்லாதவனுக்கு சாதம். அதே மாதிரி திக்கு திசை தெரியாம பொருளுதவி இல்லாம இருக்கிறவாளுக்கு யோசிக்க வேண்டிய தக்க தருணத்துல நாம உதவி பண்ணா அவ மனசும் இதுவும் என்ன உண்மையான வாழ்த்து உனக்கு கிடைக்கும். இப்பேற்பட்ட இந்த தத்துவங்கள் தாத்பரியங்கள் ஸ்ரீ பெரியவா சொல்லாத வேற யார் சொல்லியிருப்பா? பெரியவா எல்லாத்தையும் கடந்து நிக்கிற உபதேசங்கள் தான் நமக்கு சொல்லியிருக்கா. ஆனா நாம அதை கேட்கிறோம், அப்படியே இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுடுறோம். ஏதான ஒருத்தரான அதை முயற்சி பண்ணி சிரமேற்படுத்தி செயல்படுத்தணுங்கிறது என்னுடைய பணிவான ஆசை. நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். அதனால எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் கை கோத்துண்டு பண்ணுங்கோ. தன் நம்மளால என்ன முடியுமோ அதை செய்ய ஆரம்பிங்கோ. அவாவா ஏரியால பத்து வீடு, ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு, பத்து பத்து வீடு, அதெல்லாம் செய்யறது ஈஸி. இந்த காலத்துல சின்ன குழந்தைகளை வச்சுக்கிட்டே விடுமுறை நாள்ல நீங்க செய்யலாம். ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலேயே கூட வைக்கலாம். சாயங்காலம் ஆச்சுன்னா டிஃபன் ஏழு மணிக்கு கொடுத்தான்னா அவ சலாம் போட்டுண்டு சாப்பிடுவா. வயிற்று பசிக்கு உணவு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த பிரேத சம்ஸ்காரம் எங்க நீங்க கேள்விப்படுறீங்களோ ஸ்லம் ஏரியால இல்லாத வாளுக்கு, திக்கற்று நிக்கிற வாளுக்கு, அவளுக்கு உதவி பண்ண நமக்கு புண்ணியம். புண்ணிய புண்ணிய காரணத்துக்காக இதை செய்யணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் பெரியவாளுடைய உபதேசம். பெரியவாளுடைய பக்தர்களான நாம அவர் சொல்ற உபதேசத்தை செய்யறது தான் நம்மளுடைய உண்மையான பக்தர்களுக்கு அழகு அடையாளம். இப்பேற்பட்ட இந்த கைங்கரியத்தை பொள்ளாச்சி கணேசன் செஞ்சுட்டு வர்றாரு. அவ அவருக்கு நம்மளுடைய பாதம் தொட்டு நமஸ்காரம், இதயபூர்வமான நமஸ்காரம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.